ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உன்னை வாட்டி வதைக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இன்றே தீர்த்து வச்சு இனி எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். எந்த விஷயம் உனக்கு மனக்கவலையையும் வருத்தத்தையும் கொடுக்குதோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கை பயணத்தை இனிய பயணமாக மாற்றி உன் கூடவே நிழலாக இருப்பதற்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கேன் என் செல்லமே. சில சமயங்களில் நீ அறியாமையால் தப்பு செய்கிற, தவறாக நடந்துக்கிற. இனிமேலாவது எந்த விஷயமும் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, நம்ம அதை எப்படி கையாளணுன்ற பக்குவத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் குடும்பங்கள குழப்பங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் நீ தான் அதை பொறுமையாக பக்குவமாக கையாள கற்றுக்கணும் என் செல்லமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதையுமே யோசித்து கவலைப்பட அவசியமில்லை. உன்னை காப்பாற்ற வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன் அறியாமையை நீக்கி உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய கடமை. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோட உன்னை விட்டு விலகுன்ற நம்பிக்கையோட நான் சொல்றதை கேளு. ஒவ்வொன்றா உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். சின்ன விஷயங்களை பெருசாக்காம உன் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு நல்ல முறையில் நடக்க கற்றுக்கோ. எப்போதும் என் நாமத்தை சொல்லி விளக்கேற்றி ஓம் சாய்ராம்னு நீ மனசார என்னை வேண்டும் போது எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் வீட்டில் இனிமே அமைதியும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. இத்தனை நாளா இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் கவலைகளும் மெதுவாக விலகி உன் மனசு லேசாகி எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். தடையாக பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்து உன்னையும் உன் குடும்பத்தையும் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமா நான் வாழ வைக்கிறேன் என் செல்லமே. இன்னையிலிருந்து இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கு சிறப்பான ஆனந்தமான நாட்களாக இருக்க போகுது. நீ எப்போதும் திறந்த மனசோட இருந்தாலே உனக்கான நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் உன்னை சுற்றி வரும். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. நீ நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காகவே நான் உனக்கு கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையில நீ அனைத்தையும் பெற்று மகிழ்வோடு வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் உன் மனசை போட்டு குழம்பிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடந்து உன் எதிர்காலம் ஒளி நிறைஞ்சதா மாறும்படி நான் செய்கிறேன். நீ அமைதியாக நம்பிக்கையாக இருந்தாலே என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா வாழ்ந்திடுவாய் என் செல்லமே.
நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த சாயப்பா உன்னை தாங்கி பிடிச்சு தூக்கி நிறுத்துவேன். மனசை மட்டும் நீ தைரியமாக வச்சுக்கிட்டேனா போதும். நல்ல நாட்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வந்து சேரும். நான் இருக்கிற இடத்துல இனி எந்த பயமும் இருக்க போகிறதில்ல. தடைகள் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன்ற நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையை இனி வசந்த வாழ்க்கையாக மாறும்படியும் மலரும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல ஆயிரம் கவலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக தேவையில்லாம அழுகிறாய்? முதல்ல கவலைகளை அப்புறப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. உனக்கு விருப்பமில்லாத வார்த்தைகளோ உனக்கு விருப்பமில்லாத விஷயங்களோ உன் வாழ்க்கையில நடக்கும்போது அதை நினச்சி வருத்தப்படாம என்னை நோக்கி ஓடி வந்து என்கிட்ட சொன்னீன்னா அதை அனைத்தையும் நான் சரி செய்திடுவேன் என் செல்லமே. உன்னை யார் விரும்புகிறாங்க, உன்னை யார் வெறுக்கிறாங்க, உன்னை யார் ஏற்றுக்கிறாங்க, உன்னை யார் ஏற்றுக்க மாட்டுறாங்கன்னு யோசிச்சு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் உன்னை எனது பிள்ளையாக ஏற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் நீ வருத்தப்பட அவசியம் இல்லை. உனக்கான வாழ்க்கையை அழகாக அமைத்து கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நான் சொல்கிறத மட்டும் நம்பிக்கையோட கேளு. உனக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணத்தையும் உன்னுடைய பயத்தையும் விரட்டி அடித்து எல்லா விஷயங்களும் இனி நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். யார் மூலமாக எதன் வழியாக எப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்களை நான் உனக்கு உருவாக்கி தரப்போறேன்றத நீ பொறுமையாக பொறுத்திருந்து பாரு. நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான எல்லா விஷயங்களையும் என் அருள் மூலமாக உனக்கு முடிச்சு கொடுக்குறேன். நீ தேடியதை விட இனி எல்லாமே சிறப்பாக உன் வாழ்க்கையில உன் கைகளில் வந்து சேரப்போகுது. உனக்கான நல் வாய்ப்புகளை அமைச்சு கொடுத்து நீ விரும்பியதெல்லாம் சிறப்பாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ உழைச்சதுக்கும் நீ செஞ்ச முயற்சிக்கும் சேர்த்து இனிமே உன் வாழ்க்கைய நல்ல வாழ்க்கையா வெற்றி வாழ்க்கையா நான் மாற்றி காட்டுறேன் என் செல்லமே. நீ என்ன நினச்சி ஒரு அடி எடுத்து வச்சா கூட அந்த அடியின் மீது என் அருள் 1000 மடங்கு சேர்ந்து பலனளிக்கும். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த சகல செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் அள்ளி கொடுத்து சரியான நேரத்தில் சரியான முறையில் நீ வெற்றி பெறும்படி நான் செய்கிறேன். இருள் சூழ்ந்து நிற்கும் நேரங்களில் எல்லாம் நானே உனக்கு ஒளியாக இருந்து அருள் செய்வேன். என்னை நம்பி நீ தைரியமாக முன்னே போகும்போது உன் வாழ்க்கையில தானாகவே வளமும் செல்வமும் பாக்கியமும் அமைதியும் சந்தோஷமும் நிரம்பி வழியும். உன் மனசுல இருக்கக்கூடிய சின்ன ஆசைகளிலிருந்து பெரிய கனவுகள் வரைக்கும் நான் எதையுமே மறக்கலை. நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் ஒவ்வொன்றா உனக்கு கொடுத்து உன்னை பாதுகாத்து தகுந்த நேரத்தில் உன்னை அழகான மலராக மாற்றி காட்டுறேன். இப்போதுதானே உன் கனவுகள் அனைத்தும் நினைவாக மாறுவதற்கான நேரம் வந்திருக்கு.
உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் களைந்து துன்பங்கள் அனைத்தையும் துரத்தி அடிச்சு நீ நிம்மதியா மன மகிழ்ச்சியோட வாழும்படி நான் செய்ய போறேன். இப்போது நீ எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. நீ முழு மன திருப்தியோட உன் வாழ்க்கையை நல்லபடியா வாழ்வதற்கு ஏற்றாற் போல 16 செல்வங்களையும் அள்ளி கொடுத்து மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைய இந்த சாயப்பா உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ எதுக்காகவும் பயப்படாம மகிழ்ச்சியாக இரு. உனக்காக நான் செய்ய போற விஷயங்கள் எல்லாமே இனி உன் வாழ்க்கையை அழகாக்குவதாக இருக்கும். எந்த தடையும் தடங்களும் பிரச்சனையும் இல்லாம உனக்கான அனைத்தையும் நிறைவாக செஞ்சு கொடுக்கிறேன். உன் தேவைக்கு ஏற்ற பண வரவு நிச்சயமாக வந்து சேரும் என் செல்லமே. இந்த நாள் முழுவதுமே நீ சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழும்படி நான் செய்ய போறேன். உனக்கு எந்த தடையும் வராதபடி நானே உன்னை பாதுகாப்பேன். என் அருளால எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். மன அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அமைஞ்சு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா வெற்றிகரமா வாழ்வதற்கும் இந்த சாயப்பா அருள் செய்ய போறேன். இந்த நாள் நான் உனக்காக அமைச்சு கொடுத்த மிக சிறப்பான நாளாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த கஷ்டமும் பிரச்சனையும் உனக்கே தெரியாம உன்னை விட்டு விலகி போய் நீ இனி எந்த தடையும் தடங்களும் வராத அளவுக்கு சிறப்பாக வாழும்படி இன்னைக்கு உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கேன். உனக்கு என்ன தேவைனாலும் எது தேவைனாலும் அதை நிறைவாக கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சு காட்டுவேன் என் செல்லமே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீ சுகமாக சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். எந்த தடையும் உன் வாழ்க்கையில வராத அளவுக்கு என் அருளால உனக்கான நல்ல வழிகளை நான் காட்டுறேன். நான் சொல்றதை மட்டும் நம்பிக்கையோட கேளு. உனக்குள்ள எந்த எதிர்மறை எண்ணங்களையும் வைத்து கொள்ளாமல் எல்லாமே நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நேர்மறையா அனைத்தையும் யோசிக்க ஆரம்பி. நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் உனக்கான உதவிகள் என அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தர்றேன். துல்லியமாக உன் வாழ்க்கையில வெற்றி வருவதற்கு நான் உனக்கான நல்ல வழியை காட்ட போறேன். உனக்கான உதவிகள் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி உனக்கு நன்மைகள் நடக்கும்படி இந்த சாயப்பா செய்கிறேன். நீ கேட்டதெல்லாம் தாமதமாக வந்தாலும் அதை நிதானமாகவும் நன்மை வருமாறும் நான் உனக்கு செஞ்சு தரேன். நீ ஒருபோதும் மனம் கலங்க வேண்டாம் என் செல்லமே. நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் என் அருள் உனக்கு துணையாக இருந்து நல்லபடியா வாழ வைக்கும்.